சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இது திருப்பூர் ஞான சபையில் இருந்து வரும் பதிவு. உறவுகளே, அழைத்து பேசும் பல பேரும் சொல்லியிருக்கிறார்கள், கஷ்டம் தீரவே இல்லை என்று, இறைவன் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இறைவன் யாருக்கும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் ஒருபோதும் கொடுப்பதில்லை. நம் கர்ம வினைகள், நாம் செய்த பாவத்துக்கான தண்டனை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். தீர்ப்பதற்கு இறைவன் எளிதான வழியையும் சொல்லி கருணையோடு காத்திருக்கிறான். புண்ணியம் செய், கர்மம் தீர். புண்ணியம் செய்தால் கர்மம் தீரும் என்பது இறைவனின் சொல். இது கேட்பதற்கு பலபோதும் மனமில்லாமல் மனிதன் துடிக்கிறான். கொடுக்க வேண்டும் என்று நினைப்பான், ஆனால் கொடுப்பதற்கு மனம் அனுமதிப்பதில்லை. சில மனிதர்கள் அதை தடுப்பதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கான வழிகளை தேடாமல் கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது என்று சொல்லி மீண்டும் அதை ஏற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவோ கஷ்டமான செய்தி. புண்ணியம் செய், கர்மம் தீர். அன்னதானம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். நன்றி.